இயற்கை வளங்களால் வளப்படுதல். இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். ஆதியாகமம் 30:43. கடவுள் இயற்கையை தான் முதலில் படைத்தார். ஏனென்றால் அது மனித வளர்ச்சிக்கு மிக இன்றியமையாதது. ஆனால் இன்று மனித சமூகத்தின் அசுர வளர்ச்சி இயற்கைக்கு அழிவை ஏற்படுத்தியுள்ளது. கடவுள் அருளிய வளங்களை காடுகளை அழிப்பதும், விளைநிலத்தை வீட்டு நிலமாக்குதலும், மரங்களை வெட்டி அழிப்பதும் மழையின்மை, வறட்சி, கொடிய பஞ்சம் போன்ற பல துன்பங்களை தருகின்றது. மனிதர்களாகிய நாம் இல்லாமல் விலங்குகள், பறவைகள் இயற்கையால் வாழ முடியும். ஆனால் நமக்கு இயற்கையின் துணையின்றி மனுக்குலத்திற்கு வாழ்வு இல்லை என்பதை உணர்வது மிகவும் அவசியம். சகோதரனுக்கு செய்த அநீதி யாக்கோபை மாமா இல்லம் கொண்டு சேர்த்தது. தற்போது மாமா இல்லத்திலும் அநீதி என்ற நிலை. யாக்கோபின் வாழ்வும் மந்தை பெருக்கமும் லாபானுக்கே. எனவே யாக்கோபு தன் பிள்ளைகளுக்காக ஏதாவது சேர்க்க வேண்டுமென எண்ணுகின்றார். ஆதியாகமம் 30:30. இந்த நிலையை லாபான் ஏற்றுக்கொள்கின்றார். அதன்படி கலப்பு நிறமுடைய அல்லது புள்ளியும் வரியுமுடைய செம்மறி ஆடுகளும் வரியும் புள்ளியுமுடைய வெள்ளாடுகளும் எனக்குரியது, அதுவே என் கூலி என்றான். தன்னையும் தனது மந்தையையும் வலுப்படுத்த யாக்கோபு இயற்கை வளத்தை தான் தன் கரத்தில் எடுத்தார். அதன்படி புன்னை, வாதுமை, அர்மோன் மரக்கிளைகளை கொண்டு மிகவும் நேர்த்தியாய் இன்றைய அறிவியலுக்கு சவால் விடும் வகையில் வெற்றியும் பெற்றார். இன்றைய தலைமுறை இயற்கையை பாதுகாப்பதில் பின்தங்கியவர்களே. இயற்கை வளங்களை வளப்படுத்துதல் என்பது நம்மை நாம் வளப்படுத்துவது என்பதை உணர்ந்து இயற்கை வளங்களை நாம் வளப்படுத்த நமது சுற்றுப்புறங்களில் மரங்களை நட்டு வளர்ப்போம், வாழ்வு பெறுவோம். ஜெபம். இயற்கை வளங்களால் எங்களை வளப்படுத்தும் இறைவா, நீர் தந்த இயற்கை வளப்படுத்தி நாங்களும் வளமாக வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.